ஆங்கிலம் கற்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH. 5000 English words and meanings for starter level. சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லெசன் நம்பர் 10. FIND அப்படின்னா ஃபைண்ட், கண்டுபிடி, தேடு. ஃபைண்ட் பண்ணு அப்படின்னா கண்டுபிடிச்சி கொடு, ஓகேங்களா, அப்படின்னு அர்த்தம் ஃபைண்ட். சின்ன எக்ஸாம்பிள் பார்ப்போம். I can't find my keys. என்னோடய சாவி எங்கே இருக்குன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. எத்தனை வந்து ஒழுங்காக ஒரு இடத்துல வச்சா தானே, எங்கன்னா வச்சுட்டு எங்கன்னா தேடி கிடக்கிறது. இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள். He is gone to find a ladder. அவன் லேடர் அப்படின்னா ஏணி, ஏணியே கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வரதுக்காக போயிருக்கான். ஓகேங்களா? அப்போ ரெண்டுத்துலையுமே என்ன அர்த்தம்? ஃபைண்ட் அப்படின்னா கண்டுபிடி. I can't find my keys, என்னோடய சாவி எங்கே இருக்குதுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னு அர்த்தம் இது. He is gone to find a ladder. அவன் ஏணியை கண்டுபிடிக்கிறதுக்காக போயிருக்கான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் here, here அப்படின்னா இங்கே, இங்கே கிட்டன்னு அர்த்தம். ஓகேங்களா? I am here to help you. உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் நான் இங்கே இருக்கிறேன். I am here to help you. உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் நான் இங்கே இருக்கேன். நீ எனக்கு உதவின்னு ஒன்று பண்ணணும்னா இங்கே இருக்காத, தயவு செஞ்சு ஓரமாக போய் நில்லு. கரெக்டாக அப்படி தானே சொல்லுவாங்க நிறைய பேர். இங்கே நின்று என்னை தொந்தரவு பண்ணாது, தனியாக போய் நின்றுக்க, அதுவே எனக்கு நீ பண்ணுற பெரிய உதவியாக இருக்கும். Here I ஆம். இப்போ யாராச்சும் கூப்பிட்றான்னு வச்சுக்கோ, டே எங்கடா இருக்க அப்படின்னா, மா நான் இங்கே தான்மா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? Mom here I am. Here நான் இங்கே தான் இருக்கிறேன், இங்கே. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஹோ here you are. நம்ம என்ன பண்ணுவோம், சில சமயத்தில் நம்ம தம்பியோ தங்கச்சியோ வீடு ஃபுல்லாக தேடி வருவோம், ஆளே இருக்க மாட்டாங்க. அப்புறம் பார்த்தா சமையல் ரூமில் பிஸ்கெட்டு துண்டுருப்பாங்க. போய் பார்த்தா ஏ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், சொல்லுவோமா? சேம் அதே மாதிரி தான், ஹோ here you are, இங்கே தான் இருக்கியா அப்படின்னு ஆச்சரியமாக சொல்கிறதுக்கு இந்த sentence. Look here, are you going or not. ஏய் இங்கே பார், இப்போ போகிறியா இல்லையா? இது வந்து கொஞ்சம் மிரட்டுற மாதிரி சொல்கிறது. Look here, are you going or not, போகிறியா இல்லையா? அப்போ இது எல்லாமே இது என்ன அப்படின்னா, இங்கே லுக் here, இங்கே பாரு. ஹோ here you are, இங்கே தான் இருக்கியா. Here I ஆம், நான் இங்கே தான் இருக்கிறேன். I am here to help you, உனக்கு உதவி செய்வதற்காகவே நான் இங்கே காத்திருக்கிறேன். ஓகேவா? THING அப்படின்னா திங், விஷயம். சொல்லுங்கள். அவருக்கு ஷா வராது, விஷம் விஷம்ன்றவார். விஷயம் அப்படின்னா ஒரு ஏதோ ஒன்று சொல்லுவோம்ல, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் காரியம் அப்படின்னா யாருன்னா இறந்துட்டா அந்த காரியம் பண்ணுவாங்களே, அது கிடையாது. ஒரு செயல், செயலை தான் என்ன சொல்லுவாங்க இங்கே, காரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. The only thing I could do well was cook.
எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நான் ஒழுங்காக சமையல் பண்ணுறது தான் சொல்லுவாங்கள்ல. The only thing I could do well was cook. நான் செய்யக்கூடிய ஒரே ஒரு உருப்படியான வேலை என்ன அப்படின்னா ஒழுங்காக சமையல் பண்ணுறது தான். அது சாப்பிட்டா தான் தெரியும் ஒழுங்காக பண்ணுறாங்களா இல்லையான்றது. The thing is I am going to sell this house. The thing is விஷயம் என்னென்னா I am going to sell this house, நான் இந்த வீட்டை விற்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறது. I am going to sell this house, இந்த வீட்டை நான் விற்க போகிறேன், அதுதான் விஷயம் அப்படின்னு அர்த்தம். இப்போ ரெண்டுத்துலேயுமே விஷயம் என்ன அப்படின்றது வரும். கிவ் அப்படின்னா கொடு, கொடுக்கறது, கொடுக்கறது. How much did you give for that? How much did you give for that? அதுக்கு நீ எவ்வளோ கொடுத்த? ஓகேங்களா? அதுக்கு அப்படின்னா எதுன்னு தெரியாது, தட் அப்படின்னா அது, அதுக்குன்னு எவ்வளோ கொடுத்த, மேபி எதுவோ வேணா இருக்கலாம், ஒரு சைக்கிளாக இருக்கலாம், ஒரு பைக்காக இருக்கலாம். அதுக்கு நீ எவ்வளோ காசு கொடுத்த, அதுதான் how much did you give for that, கொடுத்த. Give my regards to your aunt. Regards அப்படின்னா அன்பு, ஆண்டி கேட்டதாக சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கேட்டதாக சொல்லு. அப்போது give my regards to your aunt அப்படின்னு சொல்லலாம் நம்ம. மெனி அப்படின்னா நிறைய, பல, பலர். நிறைய இருந்தாலும் நம்ம சொல்கிறோம் நிறைய இருக்குது, பல இருக்குது, பலர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு many. Answer as many questions as you can. Answer as many questions as you can. உன்னால் எவ்வளோ கொஷினுக்கு ஆன்சர் பண்ண முடியுமோ அவ்வளோ கொஷினுக்கும் ஆன்சர் பண்ணு அப்படின்னு அர்த்தம். நமக்கு எங்கே பாஸ் பண்ணுறதுக்கே வழியை காணும், இல்லை மொத்த கொஷினுக்கு எங்கே ஆன்சர் பண்ணுறது, கரெக்டுங்களா? Right. Many people are sick. நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சிக் அப்படின்னா பாதிக்கப்படுறது, நோய் வாய்ப்படுறது, இதெல்லாமே. Many of them died. நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. மெனி ஆஃப் தெம் நிறைய, பல பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். WELL அப்படின்னா வெல். வெல் கமல் கூட நிறைய என்ன சொல்வார், வெல் அப்படி ஆரம்பிப்பார்ல, அதுதான் வெல் அப்படின்னா நன்கு, இல்லைன்னா நல்ல, கிணறு, கேணி. சிலர் கிணத்தை என்ன சொல்லுவாங்க, கேணி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே என்னென்னா well. Well. Shake it well, நல்லா குலுக்கு. மருந்து கூட வாங்கினீங்க அப்படின்னா ஷேக் வெல் பிஃபோர் யூஸ் அப்படின்னு இருக்கும். அதாவது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா குலுக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஒரு படத்தில் கூட வடிவேலு டாக்டர் சொல்லுவாங்களே, இது பவர்ஃபுல்லான மருந்து, நல்லா குலுக்கிட்டு கொடுக்கணும் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், போட்டு பாட்டியை குளிக்க காலி பண்ணுறோன்னே அந்த மாதிரி ஷேக் it well, நல்லா குலுக்கு. வெல் அப்படின்னா நல்லா அப்படின்னு அர்த்தம். He is not particularly well at the moment. He is not particularly well at the moment. அந்த சமயத்தில் அவன் அந்த அளவுக்கு நல்லபடியாக இல்லை, ஏதோ உடல் பலகீனமாக இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். He is not particularly well at the moment. அந்த சமயத்தில் அவனோட சூழ்நிலை சரியில்லை, அவனோட உடல்நிலை சரியில்லை அப்படின்ற மாதிரி. ஒன்லி அப்படின்னா மட்டுமே, ஒரே.
That is the only way to do it. இதை செய்யறதுக்கு அது ஒன்று மட்டும்தான் ஒரே வழி சொல்லுவோம் இல்லைங்களா? That's the only way to do it. அதை செய்யறதுக்கு அது ஒன்று தான் ஒரே வழி அப்படின்றது. That is the only thing I can do. இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் என்னால் செய்ய முடியும் இப்போதைக்கு அப்படின்றது அர்த்தம். That is the only thing I can do. அது மட்டும் தான் என்னால் இப்போதைக்கு செய்ய முடியுன்றது. தோஸ் அப்படின்னா அந்த, அவர்கள், அவை, இதெல்லாமே பொருள் வரும். ஓகேங்களா? Those. Tell அப்படின்னா சொல்லு, சொல்கிறது. Tell. Tell us about your holiday. Tell us எங்களுக்கு சொல்லு, நீ வந்து ஜாலியாக டூர் போயிருந்தல ஹாலிடேக்கு, அங்கே என்ன நடந்துச்சு அதை ஜாலியாக சொல்லு அப்படின்னா tell us about your holiday. அந்த விடுமுறை நாட்களை பற்றி எங்களுக்கு சொல்லு அப்படின்னு அர்த்தம். Tell me the story again. ஒரு கதையை சொன்ன இல்லையா, அந்த கதையை திரும்ப சொல்லு. டெல் சொல்லு, ஸ்டோரி அகெயின் கதையை திரும்ப சொல்லு. Tell me how to use this machine. இந்த மெஷினை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லு. சரிங்களா? Tell me why you are here. ஏ இங்கே எதுக்கு இருக்குன்னு சொல்கிறா சொல்லுமா நம்ம. Tell me why you are here. இங்கே ஏன் இருக்குன்றதை சொல்லு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ டெல் அப்படின்னு எல்லாத்துக்குமே சொல்லு அப்படின்னு அர்த்தம். வெரி மிகவும், ரொம்ப, இது ரெண்டு பொருளோடும் மிகவும் ரொம்ப. பாருங்கள், லைஃப் is very busy. எங்கப்பா வாழ்க்கை ரொம்ப பிஸியாக போகுதுப்பா. சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை, தூங்குறதுக்கு நேரம் இல்லை, எப்போ பார்த்தாலும் வேலை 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 சொல்லுவாங்க இல்லையா? லைஃப் is very busy, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப பிஸி. ஓகேங்களா? Thank you very much. இப்போ thank you அப்படின்னா நன்றி சொல்லிட்டு போயிடலாம். Thank you very much அப்படின்னா ரொம்ப நன்றிங்க, உங்களுக்கு புண்ணியமாக போகும், உங்கள் புள்ள குட்டிங்களாம் நல்லா இருக்கணும், ஏதோ ஒரு உதவி பண்ணுறாங்க அப்படின்னா. ஓகேங்களா? Thank you அப்படின்னும் போது சிம்பிளாக நன்றி அப்படின்னு சொல்கிறது. Thank you very much அப்படின்னா மனப்பூர்வமாக ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்ம வெரி. அப்போ அந்த விஷயத்தை கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லும். ஓகே, இப்போ ரீடிங் ப்ராக்டிஸ். இங்கிலீஷ் வேர்டை எப்படி ரீட் பண்ணுறன்றதை பாருங்கள். FIND find, find, find. HERE here, here, here. THING thing, thing, thing. GIVE give, give, give. MANY many, many. WELL well, well, well. ONLY only, only, only. THOSE those, those. TELL tell, tell. VERY very. இதை வந்து வெரி வெரி அப்படின்னு படிக்காதீங்க. ஓகேங்களா? வெரி, ஆர் வந்து சைலண்ட், வெரி வெரி. ஓகே, இப்போ ரீடிங் டெஸ்ட் ஒவ்வொரு வேர்டாக சொல்லிகிட்டே வரீங்களா?
ஓகே, இப்போது English to Tamil meaning test இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் சொல்லிகிட்டே வாங்க. ஓகே, இப்போது Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், அதை இங்கிலீஷில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வேர்ட்ஸ் வேணும் அப்படின்னா 5000 English words and meanings என்ற பிளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மூலமாக ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.